வழியிலே மக்கள் நடமாடுகிற வழியிலே உட்காராதீர்கள் என்று சொல்லக்கூடிய மார்க்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மக்கள் நடமாடுகிற பாதையாக இருந்தால் அந்த இடத்துல நீங்க உட்கார்ந்து இருக்க கூடாது. ஏன்? உட்கார்ந்து இருந்தால் அது இடைஞ்சலாக இருக்கும், மற்றவர்களுக்கு சங்கடமாக இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சாபத்திற்குரிய சில காரியங்களை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா? அதுல ஒன்று வழியிலே மலஜலம் கழிப்பது. நீங்க வழியிலே பாதையிலே மக்கள் நடமாடக்கூடிய இடத்துல மலஜலம் கழித்து விடாதீர்கள். ஏன்? அதனால் மற்றவர்களுக்கு ஒரு அருவருப்பு ஏற்படும், மற்றவர்களுக்கு சங்கடம் ஏற்படும். நீங்கள் பள்ளிவாசலில் அமர்ந்திருக்கும் பொழுது உங்களை அறியாமல் காற்று பிடிக்கிற நிலை வந்தால், அதிலிருந்து ஒரு துர்வாடை ஏற்பட்டால் மலக்குகள் துன்புறுவார்கள். அதனால வெளியே போய் அந்த மாதிரி நேரத்தில் அதை உங்களை மீறி உங்களை தாண்டி வந்து விட்டால் பிரச்சனை இல்லை. அதை போய் உங்களுக்கு வெளியே போய் அந்த காற்றை உங்களுக்கு வெளியிட முடியும் என்றால் அப்படி செய்யுங்கள் என்று சொல்லித் தருகிற ஒரு மார்க்கம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு மார்க்கம் என்று ஒரு பக்கத்துல நம்ம பெருமையோடு பேசிக் கொள்கிறோம். இன்னொரு பக்கத்துல பார்த்தால் மார்க்கத்தின் பெயரால், தீனுடைய பெயரால், Islam த்தின் பெயரால் இந்த மாதிரியான அராஜக செயல்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விஷயத்திற்கும் வழிகாட்டியது போல இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் தெளிவான வழியை நமக்கு காட்டியிருக்கிறார்கள். அந்த வழிமுறையை அலட்சியப்படுத்திய காரணத்தினால் இஸ்லாமிய வளர்ச்சிக்கு நாமே எதிரியாக இருந்து கொண்டிருக்கிறோம். சரியான மார்க்கத்தை மாத்திரம் கடைபிடித்திருந்தால் Islam த்தை போய் தனியா சொல்லலாம் தேவையில்லை. பிரச்சாரத்தில் எல்லாம் Islam வளரல, மக்களுடைய நடவடிக்கையில் தான் இந்த Islam வளர்ந்தது. நம்ம நாட்டில் நம்ம அப்பன் பாட்டெல்லாம் Islam த்திற்கு வந்தார்களே, யாருடைய Bayan ஐ கேட்டு வந்தார்கள்? நம்முடைய அப்பன் பாட்டன் முப்பாட்டன்மார்கள் எல்லாம் Islam த்தை இந்த நாட்டிலே பிறந்து வேறு மார்க்கத்திலே பிறந்து தழுவி கொண்டார்களே, அழகான சொற்பொழிவாளர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைத்து அவர்களுடைய வசீகரமான பேச்சுகளை கேட்டு Islam த்துக்கு வந்தார்களா? இல்ல. எப்படி இந்த மார்க்கம் பரவுனது? அரபுகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட பாடம் கற்ற சஹாபாக்கள், சஹாபாக்களிடமிருந்து பாடம் கற்ற அடுத்த தலைமுறையினர் எல்லாம் நமது நாட்டுக்கு வந்தார்கள். எதற்கு வந்தார்கள்? வியாபாரிகளாக வந்தார்கள், வர்த்தகம் செய்வதற்காக வந்தார்கள். வந்த இடத்திலே அவர்கள் வர்த்தகத்திலே காட்டிய நேர்மை, Tamil மொழி கூட அவர்களுக்கு தெரியாது, பிரச்சாரம் பண்ண அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் தங்கள் வாழ்க்கை எப்படி அமைத்திருக்கிறார்கள் என்று மற்ற சமுதாயம் பார்க்கிறது. என்ன ஒழுக்கம், என்ன நேர்மை, என்ன பண்பாடு, என்ன பழக்க வழக்கம் என்று அதிலே ஆர்வப்பட்டுத்தான் நம்முடைய அப்பன் பாட்டன்மார்கள் Islam த்தை தழுவினார்களே தவிர அருமையான தத்துவங்களை கேட்டு Islam த்தை தழுவியது ரொம்ப குறைவு. அதிகமான Islam த்தை தழுவியது இப்படி மனிதர்கள் இந்த அளவுக்கு மாற்றி இருக்கிறதே, உள்ள ஒண்ணு வைத்து வெளியே ஒண்ணு விற்க மாட்டேங்கிறாங்களே, ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ கரெக்டா தந்துடுறாங்களே, இடையில எந்த ஒரு மோசடியும் இல்லையே, பொய் இல்லையே, பிராடு இல்லையே, சொன்ன டயத்துக்கு தங்களுடைய கடன் வாங்கி கடன் திருப்பி தருகிறார்களே என்கிற மாதிரியான ஒரு சமுதாயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி இருந்தார்கள்.
அந்த எதிரொலி தான் Islam த்தின் பக்கம் மக்களை கொண்டு வந்து சேர்த்தது. இப்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? அவர்கள் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த தத்துவங்களை எல்லாம் படிப்பாங்களா? பிற சமுதாய மக்களுக்கு Islam த்தை அறிந்து கொள்ள இருக்கிற வழி என்ன? Quran ஐ படிக்கிற எத்தனை பேர் படிப்பார்கள்? அவர்களுக்கு Islam த்தை அறிந்து கொள்கிற வழி நீங்கள் தான். உங்களை பார்க்கிறார்கள், உங்களுடைய பேச்சை பார்ப்பார்கள், உங்களுடைய நடவடிக்கைகளை பார்ப்பார்கள், நீங்கள் Islam த்தின் பெயரால் விடுகிற அறிக்கைகளை பார்ப்பார்கள், நீங்கள் Islam த்தின் பெயரால் போடுகிற ஆட்டங்களை பார்ப்பார்கள். ஓ, இதுதானா Islam? இதுதான் Islam ஆ இருந்தால் இந்த Islam எங்களுக்கு வேண்டாம். அப்படி முடிவெடுத்தால் நீங்கள் எப்படி அதை தவறு என்று சொல்வீர்கள்? நீங்கள் எந்த Islam த்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர்களோ அந்த Islam யாருக்கும் வெறுக்கப்படக்கூடிய Islam ஆகத்தான் இருக்கும். மற்ற சமுதாயத்தவர்கள் தங்களுடைய மதத்தை சொல்லிக் கொண்டு வன்முறையில ஈடுபடுகிற நேரத்திலே நாம் அதை வெறுக்கிறோமா இல்லையா? நாம் அதை நஞ்சனாக வந்து ஒதுக்கி தள்ளுகிறோமா இல்லையா? பல வருடங்கள் ஆனாலும் குஜராத்தை பற்றி திரும்ப திரும்ப பேசிக் கொண்டிருக்கிறோமா இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல நடந்த சம்பவத்தை இன்றைக்கு மறக்காமல் நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறோமா இல்லையா? இது போன்ற காரியங்கள் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொன்னால், வருடங்கள் பல சென்றாலும் நம்மால் மறக்க முடியாத ஒரு வடுவாக அது அமைந்துவிடும் என்று சொன்னால், அந்த காரியத்தை செய்தவர்களை நஞ்சு போல வெறுக்கக்கூடிய நிலை நமக்கு ஏற்படும் என்று சொன்னால், சந்தையிலே, கடை கடை தெருவிலே, திருமண மண்டபங்களிலே போய் வெடிகுண்டுகளை வைத்துவிட்டு இதுதான் Islam என்று சொல்வார்களே ஆனால், அதிலே பலியாகிற பிஞ்சுகள், குழந்தைகள், பெண்கள், எந்த விதமான சம்பந்தமும் இல்லாதவர்கள், இவர்களுக்கும் அவர்களுக்கும் எந்த முன்பகையும் இல்லாதவர்கள், யார் என்று தெரியாதவர்கள், நான் போய் அந்த வெடிகுண்டை வைக்கிறேன் என்று சொன்னால் அதுல இறந்து போனவனுக்கு எனக்கு என்ன உறவு? கொடுக்கல் வாங்கல் தகராறாச்சு எனக்கு அவனுக்கு இருந்துச்சா? ஒரு பேச்சுவார்த்தையாவது எனக்கு அவனுக்கு இருந்திருக்குமா? நான் அவன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஏற்ற ஒரு சம்பவமாச்சு நடந்திருக்குமா? ஒண்ணும் கிடையாது. அவன் மாட்டுக்கு வர்றான், கார்ல கொண்டு வச்சுக்கிட்டு இருக்கிறான், போய் மோதுறேங்கிறான், அவனும் தொலைஞ்சு மக்களை அழிக்கிறானே. இது யாரு கற்று தந்த பாடம்? இது எங்கிருந்து இந்த பாடத்தை நீங்கள் எடுத்தீர்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல போர்க்களங்களை சந்தித்தார்கள். அவர்கள் மீது போர்கள் திணிக்கப்பட்டுச்சு. Islam த்தை மக்காவில் இருக்கும் பொழுது சொன்னார்கள், சொல்ல முடியாத நிலையை விரட்டியடிக்கப்பட்டார்கள். இன்னொரு ஊர்ல போய் நிம்மதியாக மார்க்கத்தை சொல்லலாம் என்று சொன்னால் அங்கேயும் விரட்டி வந்து அவர்கள் நிம்மதியாக இருக்க விட மாட்டாமல் அவர்களுக்கு தொல்லை கொடுத்தார்கள். எதிர்த்து களம் செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. அது போன்று ஒரு நெருக்கடிக்கும் பாதிப்புக்கும் ஆளாகி ஒரு தனி நாட்டை அமைத்த பிறகு கூட நிம்மதியாக இருக்க விடாமல் தாக்க வருகிறார்கள் என்பதற்காக களம் இறங்கிய பொழுது ஒரு போர்க்களத்திலே ஒரு பெண் கொல்லப்பட்டு கிடக்கிற காட்சியை பார்க்கிறார்கள். போர்க்களத்தில் கொல்லும் பொழுது எந்த தர்மத்தையும் எந்த நியாயத்தையும் யாரும் கடைபிடிக்க மாட்டார்கள். போர் என்று வந்துவிட்டால் ஒரு மனுஷன் உயிர் எடுக்கலாமான்னு பார்க்க கூடாது, நம்மளே எடுத்துட்டு போயிருவோம். யுத்தம் என்று வந்து விடுமையானால் அந்த கணக்குகள் எல்லாம் பார்க்க மாட்டார்கள், பார்க்க கூடாது. எந்த நாடும் ஒரு நாடின் மீது இன்னொரு நாட்டின் மீது படையெடுத்து யுத்தம் செய்யுமையானால் அந்த உயிரை எடுக்கிற விஷயத்துல எந்த தாட்சணியமும் காட்ட மாட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த எதிரிகள் நம்மீது படையெடுத்து வருகிறார்கள், அதுல பங்கெடுத்த ஆண்களை கொல்வது போலவே யுத்தத்திற்கு வந்த காரணத்தினால் பெண்களை கொன்றாலும் தவறு இல்லை என்று நம்முடைய மனசு சொல்கிறது, நம்முடைய அறிவு சொல்கிறது. உலக நாடுகளில் எல்லாம் பெண் ராணுவ வீரர்கள் இருந்தால் அவர்களை கொல்லலாம் என்று ராணுவத்திற்குள்ளே அவர்களும் சேர்ந்து பணியாற்றுகிற காரணத்தினால் அவர்களை கொல்வது தப்பு இல்லை என்று உலகமெல்லாம் சொல்லுகிறது. இதிலும் வித்தியாசமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிந்திக்கிறார்கள், யுத்த களத்தில் கூட எப்படி இந்த பெண்ணை கொன்று போட்டிருக்கிறீர்கள்? கொல்லப்பட்ட ஒரு பெண்ணை பார்த்துவிட்டு போர்க்களத்துக்கு வந்தவளாகவே இருக்கட்டும், எப்படி பொம்பளை நீ கொல்லலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பார்த்துவிட்டு யுத்த களத்தில் கூட பெண்களை நீங்கள் கொல்லக்கூடாது என்று தடை செய்கிறார்களே. யுத்தம் இல்லாத நேரத்தில், சாதாரண நேரத்திலே அந்த பெண்கள் துடிக்கிற காட்சியை நம்ம பார்க்கிறோம். அவர்கள் கைவேறு கால்வேறாக பிரித்து எரியப்படுகிற காட்சியை பார்க்கிறோம். குழந்தைகள் என்று கூட பார்க்காமல் அவர்கள் கூழ் கூழாக ஆக்கப்படுகிற காட்சியை நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் எதன் பெயரால் செய்யப்படுகிறது? இதெல்லாம் Islam த்திற்கு இவர்கள் தொண்டு செய்கிறார்களா? இஸ்லாமிய வளர்ச்சிக்கு தடை போடுகிறார்களா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித உயிர்களை விட்டு தள்ளுங்கள், ஆடு மாடு கழுதை குதிரைகளை கூட நோவினைப்படுத்தக்கூடாது, அதை தொல்லைப்படுத்தக்கூடாது, அதை குறிபார்த்து எய்து பழகுவதற்கு அதை பயன்படுத்தக்கூடாது, அறுத்து சாப்பிடுவதற்காக அதை அறுக்கலாமே தவிர அறுக்கும் போது கூட எப்படி அறுக்கணுமா? யுஹித்த ஷஃப்ரத்தஹு, கத்தி நல்லா கூர்மையா தீட்டிக்கொள், சரக்குன்னு அறுத்துட்டோம்னா அந்த வலியை உணர முடியாது. அந்த மாதிரி முட்டை கத்தியை வச்சு அறுத்தால் அது வேதனை அதிகமாக இருக்கும். அந்த நம்ம சாப்பிடுவதற்காக அதனுடைய உயிரை எடுக்க நமக்கு அனுமதி இருக்கிறது. அது கூட அதை வேதனை உணராமல் எடுக்க வேண்டும் என்று சொல்கிற ஒரு மார்க்கத்தில் மனித உயிர்களை எப்படி எடுக்கிறாங்க பாத்தீங்களா? ஒரு ஆடு மாடு ஒரு கொசுவுடைய உயிரை எடுக்கிற மாதிரி, ஒரு கொசுவை கூட படைக்க முடியாத நாம் ஒரு கொசுவுடைய உயிரை எடுக்கிற மாதிரி மனித உயிர்களை எடுக்க யார் அனுமதி கொடுத்தார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூமினுக்கு ஒரு இலக்கணம் இருக்கிறது. என்ன இலக்கணம்? அல் மூமினு மன் அமினஹுன் நாசு மின் அம்வாலிஹிம் வ திமாயிஹிம்.
மூமின் யார் தெரியுமா? அனைத்து மனிதர்களும் அவன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். எந்த விஷயத்தில? தங்களுடைய பொருளாதார விஷயத்திலும் தங்களுடைய உயிர் விஷயத்திலும். இவனால் நம்ம முஸ்லிமா அவனால ஒண்ணும் வராதுப்பா. பக்கத்து வீட்டுல முஸ்லிமா இருக்கிறான், பக்கத்துல முஸ்லிம் இருந்தான்னா நம்ம சொத்துக்கு பங்கம் இல்ல. பக்கத்து வீட்டுல முஸ்லிம் இருந்தான்னு சொன்னா நம்முடைய உயிருக்கு பங்கம் இல்ல. அப்ப மூமின் எப்படி இருக்க வேண்டுமா? அவனை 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 விட்டு பாதுகாப்பான நிலையில் இருக்க, அவன் பக்கத்தில் இருக்கிறான் என்று பயந்து கொண்டிருக்க கூடாது. முஸ்லிமை பார்த்து சாதாரண மக்கள் பயப்படக்கூடாது. இவனால் நமக்கு ஏதாவது பாதிப்பு வருமோ, நமக்கு சங்கடம் வருமோ, நமக்கு ஏதாவது உயிரை எடுத்துருவானோ, அறுத்து போட்டு போயிடுவானோ, காசு சுருட்டிக்கிடுவானோ, சேதப்படுத்திடுவானோ என்கிற ஒரு நிலை இல்லாமல் எவன் வாழ்கிறானோ அவன்தான் முஸ்லிம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். இன்றைக்கு என்ன நிலைமை? முஸ்லிம் பயப்படுறான், பாய் பாய் வர்றான், பாய் வர்றான், பது பது சொன்னா இல்லையா? டேய் பாய் பை பை வச்சுக்கிறான், பையில என்னவா இருக்கும்டா, எப்படி பேர் வாங்கி இருக்கிறோம்? முஸ்லீம் என்று சொன்னால் பக்கத்துல பாய் பாய் இருக்காருப்பா, அப்படி ஒரு காலம் இருந்தது. கடன் கொடுக்கலாமா? பாய் தான் கொடு, ஒண்ணு கேட்காத, பாய் தான் கொடு. பாய் கடையில் சாமான் வாங்கலாமா? பாய் கடையில் போய் வாங்கு என்கிற ஒரு நிலை இருந்துச்சா இல்லையா? பாய்கிட்ட கொடு, பாய்கிட்ட வாங்கு, பாய்கிட்ட எல்லாம் செய் என்ற அளவுக்கு ஒரு பேர் எடுத்த ஒரு சமுதாயம் இன்றைக்கு என்ன? பாய் கடையில் வாங்காத, ஏய் போவாத, பாய்கிட்ட ஒண்ணு பக்கத்துல இருக்காத, பாய்க்கு வீடு கொடுக்காத, வாடகைக்கு வாடகைக்கு வீடு கேட்டு போனால் என்ன பேச்சு? பாய்க்கு கொடுக்காத.